Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் பல அற்புதங்கள் நடந்த வில்வநாதீஸ்வரர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வேலூர் மாவட்டத்தில் காட்பாடியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். நந்தி சிவனை நோக்கி இராமல் கோயில் வாசலை நோக்கி திரும்பியுள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 242வது தேவார தலமாகும். இந்த கோயில் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் 7 நிலை ராஜகோபுரம், 3 பிரகாரம் என பிரம்மாண்டமான கோயிலாக விளங்குகிறது. உள்பிரகாரத்தில் வலம்புரி விநாயகர், பெருமாள், சுப்பிரமணியர், சகஸ்ரலிங்கம், மீனாட்சி சுந்தரர், பைரவர், சூரியன், பாதாளேஸ்வரர் சன்னதிகளும் கிழக்கு நோக்கி பெரிய நந்தியும் காட்சியளிக்கின்றன. இங்கு பிரசாதமாக வில்வம் வழங்கப்படுகிறது. இதை சாப்பிட்டால் மந்த புத்தி நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தோல் சம்பந்தப்பட்ட நோய் நீங்கும், ஞானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உள்ளே நுழையும் பொழுது வலது பக்கம் ஒரு குளம் அழகாக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குளத்துக்கு எதிரில் ஒரு அழகிய சன்னதி அமைந்துள்ளது. அதில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அழகாக காட்சியளிக்கிறார்கள். உள்ளே நுழையும் பொழுது கலை நயத்துடன் கொப்பரை வடிவில் வைத்திருக்கிறார்கள். இதில் பழைய காலத்தில் அன்னதானம் இதில் வைத்து நடந்ததாக கூறுகிறார்கள். இந்த ஆலயம் முன்னர் வில்வ மரங்கள் நிறைந்த வனமாக இருந்துள்ளது. தினமும் இங்கு ஒரு இடத்தில் பசு நின்று ஒரு புற்றின் மீது பால் சொரிந்து வந்தது. நாளடைவில் புற்று கரைந்து அதற்குள் இருந்து சிவலிங்கம் ஒன்று வெளிப்பட்டது. சிவலிங்கம் இருந்த பகுதியிலேயே ஆலயம் எழுப்பப்பட்டது. அதனால் இந்த தல இறைவனுக்கு வில்வநாதேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. அம்பாள் வல்லாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் புகழ்ந்துள்ளார். சஷ்டி கிருத்திகை நாட்களில் இந்த முருகப்பெருமானை பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் செல்வ வளமும் நற்புகழும் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கே இருக்கும் சிற்ப வேலைப்பாடை பாருங்கள். ஒரே ஒரு குரங்கு தலையை வைத்து 3 குரங்குகளின் உருவங்களை செதுக்கியிருக்கிறார்கள். ஒரு குரங்கு அமர்ந்திருப்பது போலவும், மற்றொரு குரங்கு அதன் முதுகில் ஏறி இருப்பது போலவும், மூன்றாவது குரங்கு குட்டிக்கரணம் அடிப்பது போலவும் 3 குரங்குகள் ஒரே தலையை வைத்து செதுக்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்தில் சிற்பக்கலை எவ்வளவு அழகாக இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இது மூலஸ்தானத்துக்கு செல்லும் வழி. இதன் உள்ளே செல்லும் பொழுது மூலவரை தரிசிக்கலாம். மூலவருக்கு வலது புறத்தில் பாதாள லிங்கேஸ்வரர் வைத்திருக்கிறார்கள். இந்த லிங்கத்தை வழிபட்டு மழை வேண்டி பிரார்த்தனை நடத்துகிறார்கள். மூலவருக்கு இடது பக்கத்தில் பெரும் சிவன், பார்வதி, முருகர், அருணகிரிநாதர் எல்லோருடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கின்றன. மூலவருக்கு ஆரத்தி காட்டும்போது இவர்களுக்கும் சேர்த்தே ஆரத்தி காட்டுகிறார்கள்.
இது மூலவரை சுற்றியுள்ள வெளிப்பிரகாரம். இதன் வழியாக சென்று தரிசிக்கும் பொழுது நாம் 63 நாயன்மார்களை பார்க்கலாம். 63 நாயன்மார்களின் கல் சிலைகளும் பஞ்சலோக சிலைகளும் அழகாக தெளிவாக வடிவமைத்திருக்கிறார்கள். இது போன்ற தெளிவான சிலைகளை வேறு எந்த கோயிலிலும் நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நேர்த்தியாக 63 நாயன்மார்கள் மற்றும் அடியவர்களின் சிலைகளை இங்கு வைத்திருக்கிறார்கள். இது பார்ப்பதற்கு மிகவும் கண்ணை கவரும் வண்ணம் உள்ளது. அம்மையப்பன் தான் உலகம் என்று சொல்லி சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வலம் வந்து ஞானப்பழத்தை பெற்றுவிட்ட விநாயகப் பெருமான் இந்த கோயிலில் தான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது தட்சிணாமூர்த்தியின் சீடரான ஜனகருடைய ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி மூலஸ்தானத்திற்கும் வெளியில் இருக்கும் நந்திக்கும் இடையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் பற்றிய விவரங்களை அழகாக டிஸ்பிளே செய்து வைத்திருக்கிறார்கள். அதையும் பார்த்து ரசித்துவிட்டு நாம் வரலாம். பழைய காலத்தில் இந்த கோயில் திருவலம் என்று அழைக்கப்பட்டது. இப்போது திருவல்லம் என்று கூறுகிறார்கள். இது தேவாரப்பாடல் பெற்ற 32 திருத்தலங்களில் 10வது திருத்தலமாகும். இந்த கோயிலில் நடராஜருக்கும் சிவகாமி அம்மனுக்கும் தனியாக சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. சூரிய பகவானுக்கும் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. வெளிப்பிரகாரம் அமைதியாகவும் அழகு நிறைந்ததாகவும் இருக்கிறது. அமைதி வேண்டி செல்பவர்கள் இந்த கோவிலில் நேரத்தை செலவு செய்யலாம். சுவற்றில் அழகான சிற்பங்கள் இருக்கின்றன. இது அம்மன் கோயிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் அமைந்திருக்கிறது. அம்மனுக்கு தனுமதி அம்மன் என்ற பெயரும் உள்ளது. இந்த அம்மன் கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் துர்க்கை அம்மன் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அம்மனுக்கு தனி சன்னதி இங்கு அமைத்து வைத்திருக்கிறார்கள்.
இதுதான் மூலவர் அம்மன் சிலை. இங்கு கல்யாண மண்டபமும் அமைத்திருக்கிறார்கள். இங்கு இறைவனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும்போது இந்த மேடையில் செய்வதாக கூறுகிறார்கள். இங்கு புனரமைப்பு பணிகள் இந்த மாதம்தான் ஆரம்பித்து நடந்து வருகிறது. ஒரு வருடத்திற்கு பிறகு குடமுழுக்கு நடக்கும் என்று கூறுகிறார்கள். திருவலம் மௌனகுரு சுவாமிகள் சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் என்று அழைக்கப்படுகிறார். அவர் திருவலம் வில்வநாதீஸ்வரர் கோயிலில் ஜீவசமாதி அடைந்தவர். மேலும் அவர் கந்த கடவுளின் உத்தரவின்படி மக்களுக்கு விபூதியும் வில்வமும் வழங்கியுள்ளார். அந்த காணிக்கைகளை கொண்டுதான் பல திருக்கோவில்களில் திருப்பணிகள் செய்துள்ளார். தீபாவளி அன்று நோன்பு தினத்தில் திருவலம் திருத்தலத்தில் திருப்பணி செய்யும்படி அவருக்கு உத்தரவானது. திருச்செந்தூர் முருகனின் பன்னீர் இலை விபூதி ஔஷதமானதைப் போல சுவாமிகளின் வில்வ இலை விபூதியும் சிறந்ததொரு ஔஷதமானது. கந்தனின் கட்டளைப்படி திருக்கோவிலில் திருப்பணி செய்து வந்தபோது இமயம் முதல் குமரி வரை உள்ளவர்களுக்கும் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்களுக்கும் தீராத நோய்களை தீர்த்து வைத்து வந்தார். இது ஆதி வில்வநாதர் சன்னதி. இந்த பலாமரத்தின் அடியில்தான் இந்த மௌனகுரு சுவாமிகள் ஞானம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த பலாமரம் மிகவும் புராதனமான பலாமரமாக இருக்கிறது. இந்த கோயிலில் அமைந்துள்ள நந்தி சிவபெருமானை நோக்கி திரும்பி இருக்காமல் கோயிலின் வாசலை நோக்கி திரும்பி இருக்கிறது. அதற்கு ஒரு முக்கியமான கதை இருக்கிறது. திருவலத்தில் வாழ்ந்த அர்ச்சகர் ஒருவர் அருகில் உள்ள கஞ்சன் மலையிலிருந்து சுவாமியின் அபிஷேகத்திற்காக தீர்த்தம் கொண்டு வருவது வழக்கம். அந்த மலையில் இருந்த கஞ்சன் என்ற முரடன் தொல்லை கொடுத்து வந்தான். அர்ச்சகரும் இறைவனிடம் முறையிட ஈசன் தன் வாகனமான நந்தியிடம் அந்த முரடனை அடக்குமாறு கட்டளையிட்டார். நந்தி அரக்கனை 8 பாகங்களாக கிழித்து போட்டது. சிவனிடம் சாகா வரம் பெற்றிருந்த அந்த முரடன் நந்தியின் தாக்குதலில் இருந்து தப்பித்து விட்டான். அவன் மீண்டும் வருகிறானா என்பதை கண்காணிக்கும் வகையில் நந்தி சிவனை நோக்கி இல்லாமல் கோயிலின் வாசலை நோக்கி திரும்பியுள்ளது. இது இந்த கோயிலின் ஒரு முக்கியமான சிறப்பம்சமாகும். அதனால் இந்த கோயிலுக்கு செல்பவர்கள் இந்த நந்தியை கட்டாயம் தரிசித்து விட்டு வர வேண்டும்.